ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக டேஸ்ட்டாக சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. அது ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் மூணு முட்டை வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கோங்க. அதை எல்லா பக்கமும் கீறி வச்சுட்டு இந்த மாதிரி மூணு முட்டையை சேர்த்துட்டு இந்த மசாலா படுறது மாதிரி முட்டையை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் முட்டையில் படுற மாதிரி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இதை இறக்கி வச்சுக்கலாம் இப்போ. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கால் ஸ்பூன் ஜீரகம், அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த டயத்தில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இதையும் சேர்த்துட்டு வெங்காயத்தோட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவு போதும். இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் அரை கப் அளவு புளிப்பில்லாத தண்ணி தயிர் ஊற்றிக்கோங்க. புளிப்பில்லாத தயிர் ஊற்றிட்டு இதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முட்டை ஃப்ரை பண்ணி, அதை இதில் சேர்த்துக்கோங்க. மூணு முட்டையை சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலாலாம் வத்துற அளவுக்கு விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். மசாலாலாம் வற்றி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக டேஸ்ட்டாக சாதத்தோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு முட்டை கிரேவி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.